ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் மேஜிக் டே அப்படின்னே சொல்லலாம். ஒரு தொடர்ந்து இந்த பிரபஞ்சம் நமக்கு அதிசக்தி வாய்ந்த நாட்களை கொடுத்துக்கிட்டே வருது. நாளைய தினம் 2ன்னு சொல்லக்கூடிய ஏஞ்சல் நம்பரை அதிகமாக கொண்டுள்ள நாள் 2/2/2025. மொத்தமாக 4 இரண்டுகள் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளை வந்து நம்ம தவற விடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவானுக்கு உரிய கிழமை, விநாயகருக்கு உரிய சதுர்த்தி திதி இருக்குது. நாளைய தினம் சியாமலா நவராத்திரி 4வது நாள், வசந்த பஞ்சமி திதி. பஞ்சமி திதிங்கிறது வராகி அம்மனுக்கு உரிய நாள். இப்படி நிறைய விசேஷங்களை உள்ளடக்கின இந்த நாளில் பிரபஞ்சத்திட்ட நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் விரைவில் நடக்கும். கேட்கக்கூடிய பிரார்த்தனையில் ரெட்டிப்பு பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 2:02 மணிக்கு இந்த வேண்டுதலை நீங்கள் பிரபஞ்சத்திட்ட வைக்கலாம். காலை நேரத்தை தவற விட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரக்கூடிய 2:02 மணிக்கு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் வேண்டுதலை வைக்கலாம். இந்த நேரம் உங்களுக்கு நீங்கள் கேட்ட வரத்தை எல்லாம் கொடுக்கும். தவற விடாதீங்க. எப்படி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டுதலை வைக்கிறதுங்கிற ஒரு சின்ன எளிமையான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் பூஜை அறையில் 2 விளக்குகள் ஏற்றி வைக்கணும். எந்த விளக்காக இருந்தாலும் சரிங்க, 2 தீபச்சுடர் எரியும்படி பார்த்துக்கோங்க. நாளைக்கு சதுர்த்தி திதிங்கிறதுனால அச்சுவல தீபம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்களால் முடிந்தால் அச்சுவேலம் 2 எடுத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அந்த குழியில் கொஞ்சம் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் சாதாரணமாக 2 அகல் vilakku வைத்து நீங்கள் தீபம் ஏற்றலாம். ஒரு வெள்ளை கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் 4 பக்கமும் மஞ்சள் தடவிக்கோங்க. சாதாரணமாக வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பேனாவை நீங்கள் இதுக்கு பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய வேண்டுதலை அந்த காகிதத்தில் 22 முறை எழுதணும். இந்த வேண்டுதல் நிறைவேறணுங்கிறதுக்காக அந்த காகிதத்தில் உங்களோட குலதெய்வத்தின் பெயரை 22 முறை நீங்கள் அது மாதிரி நீங்கள் எழுதலாம். வேண்டுதலையும் நீங்கள் எழுதலாம். இல்லை இந்த வேண்டுதல் நிறைவேறணும் மனசில் நினச்சிக்கிட்டு கூட குலதெய்வத்தை பெயரை கூட நீங்கள் எழுதலாம். இந்த பேப்பரில் எழுதியிருக்கிறக்கூடிய வேண்டுதல் கூடிய விரைவில் நிச்சயமாக நடக்கும். நடக்கணும் அப்படின்னு பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்கள். நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்யுங்க. அதுக்கப்புறம் இந்த பேப்பரை மடித்து குலதெய்வத்தின் படத்திற்கு பின்புறம் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு நோட்டு புத்தகத்துலேயும் நீங்கள் பத்திரம் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற தேவையான முயற்சிகளை நீங்கள் எடுங்க. நடக்காத காரியங்கள் கூட 22 நாட்களில் நிச்சயமாக நடக்கும். நீங்கள் நினைத்த நல்ல காரியம் நடந்து முடிஞ்சதும் அந்த பேப்பரை எடுத்து கிழித்து மண்பாங்கான இடத்துல போட்டுடலாம். இவ்வளோதான் பரிகாரம். எப்படிப்பட்ட வேண்டுதல் வைக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு முதல்ல நடக்க வேண்டிய ஒரே ஒரு வேண்டுதலை நீங்கள் வைக்கலாம். அதுவும் ஒரே ஒரு வரியில் எழுதுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ திருமணம் நடக்கணும் அப்படின்னாக்கா திருமணம் நடக்கணும், இல்லை நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், கழுத்தை நெரிக்கக்கூடிய குறிப்பிட்ட அந்த கடன் அடையணும், யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்களோட பெயரை கூட எழுதி அந்த தொகையை எழுதி கடன் அடையணும்னு நீங்கள் எழுதலாம். உங்கள் விருப்பம் போல் வார்த்தைகளை போட்டு எழுதுங்க. கூடுமான வரைக்கும் சின்ன வார்த்தையாக எழுதிக்கோங்க. இந்த மாதிரி எழுதுறது நல்லது. சில பேருக்கு என்ன தேவையோ, நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ குறிப்பிட்ட அந்த ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் எழுதுங்க. நம்பிக்கையோடு நீங்கள் இதை எழுதி வைங்க. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த நாளுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியின் மீது முழு நம்பிக்கை வச்சு இந்த பரிகாரத்தை செய்கிறவங்களுக்கு நிச்சயம் 22 நாட்களில் நிச்சயம் கேட்டது கிடைக்கும். கண்டிப்பாக பிரபஞ்சமும் கடவுளும் அதை கொடுப்பாங்க. முழு நம்பிக்கையோடு நாளைய தினத்தை பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். சில நாட்களை நம்ம தவற விடவே கூடாது. அதில் வந்து ஆன்மீக சேர்ந்த இது போன்ற பரிகாரங்கள் செய்யும் பொழுது இது நமக்கு கூடுதலான பலன்களை நமக்கு கொடுக்கும். கொட்டி கொடுக்கக்கூடிய அற்புதம் வாய்ந்த இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.